ஏய், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிறார் வேலைக்காரன் நாயே.
சொல்கிறாய். நாயா வச்சுக்கு பணம் காட்டு நிறையது. இந்த சலசலப்பு காட்ட மாட்ட ஜாக்கிரதை.
ஏய், வாயமுடி.
படி வெளியா.
ஏய், பொலார்னு குத்துருவேன். இங்க வாடங்க, இங்க வாடங்க, இப்படி வாடா.
டேய்,
நீ பலாரம் கொடுக்குற வரைக்கும் நாங்க காட்டிக்கிட்டு இருப்போமா?
நாங்க காட்டிருப்போம்.
என்னடா என்ன?
டேய் அம்மா,
ஏய் ஏய், பாருடா, நீ அதிகமா பேசுற.
அடி சப்ப.
இதுக்கப்புறம் நீ வாயை திறந்து பேசுற, கோல் எடுத்து வாயை விட்டு ஆட்டு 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 ஆட்டிடுவேன்.
நீ ஆட்டு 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 ஆட்டும் போது நாங்க நான் அமைக்கிற வச்சிருப்போம்.
என்ன தப்பு? எத்தனை ஏய்,
பண்ணலாம் பாரு,
ஏய் ஏய்,
பாத்துக்கலாமா? பாத்துக்கலாமா? ஊர்ல கலவரத்தை உண்டாக்க போறான்.
முடிவாக என்ன சொல்ல போகிறேன் நீ?
டேய், அது மட்டுமா, நான் காலாளர் வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்.
வேலைக்காரன் சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூற? ஒரு பொட்டச்சரிக்கை பேசுகிறார். அமைதியாக இருக்கிறாயே.
கேக்குறாள் அவன் கூட சண்டை போடுறான்.
ஏய், என்னடா நீ மொட்டை மொட்டையா பேசுகிற? டேய், என்னடா?
இளவரசி, சொல்வதற்கே வீணாக எதிர்த்தால் உன் வாழ்வு நிலைக்காது.
அப்படியா?
சொல்வதற்கே தாலி அர்த்த பசங்க
ஆள உன்ன பேசுகிறாய்.
யாரு?
சொல்றா பாரு.
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. மூஞ்ச பாரு அவனுக்கு. இவன் ஒரு எச்சைகளை, நீ ஒரு நாய் நக்கிறைகளை, உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கிறது.
எச்சரியா? என்னடா அவன் எச்சல சொல்றான்னு சிரிக்கிறான்?
ஆடா எச்ச இலை,
நான் எச்சல. டேய்,
உன்னை எச்ச இலைன்னு கேட்டா கூட பரவாயில்லை, என்ன நாய் நக்கன இலைன்னு கேட்கலாமா?
என்ன எச்சல கேட்ட கூட பரவாயில்லையா? இவரு நாய் நக்கலன்னு சொன்னது இவர் கௌரவ பஞ்சு போச்சு. ஏன்னா அவர் எட்டு பண்ணி ஜமீன்தார் இல்ல அவரு.
என்ற கண்ணு பேசல, உன்ற சட்டியை நான் போடுறேன்.
ஏங்க இங்க வாங்க, இது ஒண்ணு வாங்க, ஒண்ணுதான்டா.
என்ற குட்டி
ஏய், யார் உனக்கு குட்டி? அவன் மூஞ்ச படம் நல்லா இருக்கு. டவுசர் அவுட் அடிப்பு நான்.
டவுசர் இல்லாமா சட்டிமா இது
ஏய், என்னடா ஆத்த கண்ணா?
பொய் நெறி மூஞ்சி.
ஏய், வாய மூடு.
விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
எனக்கா இல்ல உனக்கா?
படிதான் ஆக போகிறேன் இப்பொழுது.
சொல்வதற்க பேசி முடிந்து விட்டது, சபை கலைந்து விட்டது. வீணாக எங்கள் எதிர்த்தால் மச்சான் சொல்றா மச்சான். அதுக்கப்புறம்
டேய், இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவிகுடுத்து கேட்க வேண்டும்.
என்ன என்னடி கூற போகிறாய்?
தர்மத்தில் வாழ்வதனை சூது கவ்வும்.
சூத்து கைவம்மா,
சூது சூது கவம் சூது கவம் சொல்கிறார்.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வுமா? அம்மா கவுரம் இரு.
உனக்கு காது கேக்குதா இல்லையா?
கேக்குது,
என்ன கேக்குது?
காது கேக்குது.
என்னடா தலையாட்டுற?
ஆ என் தலை நான் ஆட்டுவேன்,
என்ன தலையாட்டுற? இப்ப நாட்டிடுவேன்.
நீ ஆட்டிக்கோ.
ஏச்சி வாயப்படி.
மென்டல் அணிய
காரியக்கார மென்டலுங்க நாங்க.
பார்த்தாலே தெரியுது. ஏய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும். டேய், இன்று தப்பித்துள்ளலாம்
ஏய் ஏய்
கையில பேசுற
என்றால் ஒரு நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை
சைல
நான் பார்க்கிற கோடி கோடி.
நான் வாங்கி தருவேன். டேய், போடா.
என்ன சொன்னவா? என்ன சொன்னவா?
ஓடா ஓடி ஊரா முட்டி சேர ஓடிய காலையில அம்போகத்துல 800 ரூபாய் புடிச்சுப்பா.
ஒரு பொட்டை சிரிக்கின்ற சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறினால் தர்மத்தில் வாழ்வதல்ல.
சூட்டு கை வேணுமா? ஒரு 100 ரூபாய் சில்லறை மாத்தி கொடுத்தா என்ன தெரியுமா?
என்ன தெரியுமா உங்களுக்கு?
ஒரு பொட்டை சிரிக்கு பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை இழைத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்தர் விட்டு தாலி அறுத்தா, நம்ம எதிர்த்த இளவரசி.
உறவாடி கிடக்க வேண்டும். வேட்டை காணலாம், மணிவிளக்கு எரியும். காலி அவளை நான் வாழ விட மாட்டேன்.
ஓ.